சமஸ்கிருத மொழியை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு அது துரநஷ்டம் அப்படின்னு சொல்லி கோமனுக்கு திரும்ப திரும்ப மொழி பிணைப்பில் ஒன்றிய அரசாங்கமும் பிரதமர் அவர்களும் உரைப்பு காட்டி வருகிறார்கள் ஒருங்கிணைத்து நல்லதாக நிச்சயமாக இருக்காது என்பது அவர்கள் இந்நாட்டிற்கு எதிரான ஒரு செயலை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் கொள்ள வேண்டும் எந்த மொழியை யார் எப்பொழுது பயன்படுத்தி இருந்தாலும் தற்காலத்திலே மக்கள் எதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக முக்கியம் மக்களுடைய உணர்வுகளை உட்படுத்தாத வகையிலே ஒரு மொழி பேசக்கூடிய மக்களின் உணர்வுகளை உட்படுத்தாத வகையிலே அரசாங்கம் நடத்தப்பட வேண்டும் என்பதை தொகையான அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும் ஒன்றிய அரசாங்கம் கமிட்டி இன்னைக்கு வந்திருக்காங்க கமிட்டி அவங்க வந்து அவங்க கிட்ட தொடர்ந்து வந்து நான் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம் பதினேழு பர்சன்ட்ல இருந்து அந்த வந்து இருபது இருபத்தி இரண்டு சதவிகிதமாக உயர்த்தி தர வேண்டும் என்று மழை வந்த பிறகு அஹ் நிச்சயமாக பாதிப்பு இருக்கு அதனால அஹ் விவசாயிகளின் உணர்வுகளை அஹ் புரிந்து கொண்டு ஆஹ் அவங்க அந்த ஈரப்பதத்தை அதிகப்படுத்தி கொள்முதல் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது அதை அவர்கள் நிச்சயமாக செயல்படுத்த வேண்டும் தமிழக முதல்வர் மக்கள் பிரச்சனைகளை பார்க்காமல் வந்து இவ்வளவு ஒரு நல்ல ஆட்சியை யாரும் நடத்த முடியாது ஒரு திரைப்படத்தை பார்ப்பதனாலே வந்து மக்களை பற்றி கவலை இல்லை ஏன்னா மக்களுடைய கவலைகளை அவர்களுடைய வாழ்க்கையை வந்து வெளிப்படுத்துவதுதான் திரைப்படங்கள் சில திரைப்படங்களாவது எல்லா உடனும் இல்லைன்னா கூட அதனால அதையும் பார்க்கக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் கலைஞர்களையும் முக்குடிக்கக்கூடிய ஒருவர் தான் முதலமைச்சர் அதே நேரத்திலே மக்களுடைய பிரச்சனைகளை அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஓடோடி சென்று நேரடியாக மக்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய அவர்களுடைய தீர்த்து வைக்கக்கூடிய முதலமைச்சராக செயல்பட்டுக் அவர் இத்தனை ஆண்டு கால முதலமைச்சர் முறைக்கும் அவருக்கு தெரியாது அவங்க கட்சி அவங்க நடத்துறாங்க அவங்களுக்கு தெரிந்த விதத்திலே நடத்துக்கலாம்